Welcome back மக்களே, நான் உங்களின் எம்ஹெச்ஐ. நேற்றைக்கே இந்த வீடியோ போடணும்னு நினச்சேன், ஒரு சில வேலைகளால் போட முடியல. இன்றைக்கான சில அப்டேட்களை நாம் பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தா, கம்பெனியுடைய அந்த வியாபார யுக்தியை கேடிவி சாரும் சொல்லியிருப்பார் மிக தெளிவாக. அப்புறம் நம்ம கம்பெனியை தான் ஏமாற்றிட்டோம், கம்பெனி நம்மளை ஏமாற்றலை அப்படின்ட்டு ஒரு நண்பர் நேற்று ஒரு வீடியோ பதிவு செஞ்சுருந்தார். அது ரொம்ப உணர்வுபூர்வமாகவும் அடுத்த கட்டம் நம்ம கம்பெனியை கொண்டு போகிறதற்கு அந்த வீடியோ ஒரு உத்தியோகமாகவும் எல்லாருக்கும் இருந்திருக்கும். அதை பெரும்பாலும் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதனுடைய வெளிரங்கத்துடைய வீடியோவுடைய லிங்க் இப்படி தான் இருக்கும், பார்த்துருக்கீங்க. அதை நம்ம ஒவ்வொருமே நபரும் ஒரு நான் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். பணம் வந்து மனிதர்கள் கிடையாது, ஆனால் ஒவ்வொரு மனிதருமே பணம் தான், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை தான் நம்ம நிறுவனம் உருவாக்கி வச்சுருக்கு. அதை உருக்குலைக்கிறதற்காக தான் பலவிதமான சதிகள், அது கார்ப்பரேட்டாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், நடப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இப்படி ஒரு கட்டமைப்பு வந்துடுச்சுன்னா நம்மளுடைய பிஸ்னஸ், நம்முடைய வியாபாரம், மற்ற விஷயங்கள், அரசியல் எல்லாத்துடைய இதுவும் தரமட்டமாகிடும். அப்படிங்கிறதுனால தான் இதை முடப்பதற்குடைய அத்தனை வேலைகள்லையும் எதிர்த்தரப்புன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தொடர்படியாக அவருடைய முயற்சி தோல்வி அடையும்னு இருந்தாலும் கூட, நம்மள்ட்ட எல்லா விதமான ஆதாரமும் இருந்தாலும் அவங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா பொய் ஜெயிப்பதற்கு வந்து குழப்பமே போதும். அவங்க அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ கூட நமக்கு நம்ம நம்முடைய சம்மந்தப்பட்ட குரூப்லேயே வந்து Myv three ads media private limited அப்படின்னு ஒரு ஜிஎஸ்டி, அது எப்போயோ கேன்சல் ஆகிடுச்சு. அதை பற்றி எம்டியும் சொல்லிட்டாரு. அதை ஒருத்தர் வந்து ஒருத்தர் ஒருத்தர் யூடியூப்பில் வந்து அதை வந்து ரிவ்யூ பண்ணி போட்டிருக்காங்க. டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் அங்கே பாருங்கள், மைவி த்ரீ ஆட்ஸ் கம்பெனியோட ஜிஎஸ்டி கவர்மெண்ட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க, கம்பெனி மூடிடுவாங்க அப்படின்னு. அது எப்போயோ வந்து எட்டு ஒம்பது மாதத்துக்கு முன்னாடியே, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த ஜிஎஸ்டி கேன்சல் பண்ணி மைவி த்ரீ ஆட்ஸ் மார்க்கெட்டிங்கிற நியூ நேமில் ஜிஎஸ்டி அது நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது. இப்படி பழைய தகவல்களை அங்கே உள்ள எந்தெந்தெல்லாம் குறையாக தெரியுமோ அதை எல்லாத்தையும் வந்து பிரகடனப்படுத்தி, எப்படி சொல்கிறதுனா பரப்பி பரப்பி மக்களுக்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பயத்தை, குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. கம்பெனி மேலே உள்ள நம்பிக்கையை உடைக்கிறாங்க. இது ஒன்று மட்டும்தான் இவங்களுடைய நோக்கம். கோர்ட்டில் கேஸ் வந்து ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, மற்ற எதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஆனால் இவர்கள் இந்த மாதிரி தொடர்படியாக கம்பெனிக்கு எதிராக வீடியோ போடுறது, சொன்ன விஷயத்தையே திருப்பி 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 இந்த கம்பெனிக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களுடைய வீடியோவெல்லாம் நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எல்லா வீடியோலையுமே ஒரே கண்டென்ட் தான் இருக்கும். அந்த வீடியோடைய கண்டென்ட் நோக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கம்பெனிக்கு அவங்க சொல்ல ஒரு விஷயம், கம்பெனி மூடிடுவாங்க, பணம் கொடுக்க மாட்டாங்க, ஏமாற்றிடுவாங்க அப்படின்ட்டு அந்த ஒரு விஷயத்தை தான் திருப்பி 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 ஒவ்வொரு வீடியோலையும் மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள் அது தெரிஞ்சிருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கம்பெனியை நம்ம மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னா அந்த வீடியோவில் நம்ம கம்பெனியுடைய பொருளை நம்ம நமக்கு தேவையான பொருளை வாங்க ஆரம்பித்தாலே கம்பெனிக்கு பல லட்சம் பல கோடி, சரிங்களா, பல நூறு கோடி ப்ராஃபிட் கம்பெனி எடுக்க போகுது. அப்படி எடுத்து தான் நமக்கு தொடர்புடைய வருமானமும் கொடுக்க போகுது. ஆனால் அதில் நம்ம கவனம் செலுத்தாமல் அவர் அந்த வீடியோவில் சில சில பேர் நம்ம கம்பெனி இப்போ மீட்டு எடுக்கணும் அப்படின்னா கடன் வாங்கி வாங்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. அதை ஒருத்தவங்க விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே நோக்கம் என்ன அப்படின்னா, நமக்கு அத்தியாவசியமான பொருளை வெளியில் வாங்கிட்டு தான் இருக்கோம். அது கெமிக்கலாக மற்ற உடல் பாதிப்பு ஏற்படக்கூடிய பல பொருட்களாகவும் இருக்குது. இங்கே நம்ம கம்பெனியில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயுர்வேதிக்காக இயற்கை சார்ந்த பொருள், தரமான பொருள், கொஞ்சம் பத்து ரூபா கூட இருந்தாலும் அது ஆஸ்பத்திரி செலவிலும் நம்ம தவிர்ந்திருக்க வைக்கும். உணவு தாங்க மருந்து. அந்த உணவு நம்ம ஆரோக்கியமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதை தான் நாங்கள் சொல்கிறோம். அது ஜஸ்ட் ஒரு முப்பத்தாறு ரூபா சேமியாவாக இருந்தாலும் சரி தான், சரிங்களா, அல்லது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு அந்த தைலம் வாங்குறதா இருந்தாலும் சரி தான். நம்மளால் என்ன முடியுமோ வெளியில் வாங்குறதுக்கு நம்ம மைவி த்ரீ ஸ்டோர் பொருளை வாங்கணும். அவ்வளோதான் ஜஸ்ட்டு கான்செப்டே தவிர வீடியோ பார்த்து வருமானம் கொடுக்கறது மட்டும் கம்பெனியுடைய பிரதான நோக்கம் கிடையாது. அது கம்பெனியுடைய அந்த க்ரௌத்தை, பீப்புள் ஸ்ட்ரென்த்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அந்த ஆப்ஷன் வச்சுருக்காங்க. அது கம்பெனி எந்த அளவுக்கு எவ்வளோ நாள் எவ்வளோ தொகை அந்த ஆப்ஷனில் கொடுக்க முடியுமோ அதை கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நாம் புரிஞ்சிக்க வேண்டியது நம்முடைய கம்பெனியுடைய ப்ராடக்டை பர்ச்சேஸ் தொடர்புடையாக பண்ணணும் அப்படிங்கிறது தான். நமக்கு தேவையான பொருளை வாங்கினாலே கம்பெனி காலம் காலமாக இருக்கும், சரிங்களா. இது சாதாரண ஒரு கூட்டமைப்பு கிடையாது. இது யாரோ வந்து சேர்த்த கூட்டம் கிடையாது. இது தானாக சேர்ந்த கூட்டம். அன்பாலையும் மக்களுடைய அவர் நல்லது செய்யணும். அதாவது வி த்ரீயுடைய மீனிங்கே அதாங்க, வாழ வைத்து வாழ், ட்ரிபிள் த்ரீ, சரிங்களா. நீங்களும் வாழணும், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களையும் வாழணும் அப்படிங்கிறது தான். ரீசெண்டாக உள்ள ஒரு இஓடபிள்யூடைய என்கொயரியில் கூட எம்டி சொல்லியிருக்காரு, நான் என்னுடைய சொத்தை விற்றாவது எனக்கு நம்பி இருக்கிற மக்களுக்கு நான் வந்து அவங்களோட பே அவுட்டை போட்டுருவேன் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு எம்டி வந்து ஒரு கடுகளவு கூட விட்டுட்டு போயிடணும், என்னடா இது இவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு நம்ம கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது, இந்த மாதிரி கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு அவர் வந்து நிராசை அடையலைங்க. அதே மாதிரி நம்மளும் எந்த விதத்துலையுமே நிராசை அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத தான் நான் இந்த விஷயத்தில் பதிவு செய்ய வரேன். அப்புறம் இன்றைக்கி வந்து ஹைகோர்ட்டில் நம்ம கேஸுக்காக வேண்டி பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறதுக்காக இருக்காங்க. அது இன்னும் ஃபைல் பண்ணப்படலை. பண்ணப்பட்டுச்சாலும் நான் உங்களுக்கு அது சம்மந்தமான அப்டேட்டை வந்து நம்மளுடைய சேனலில் தெரிவிக்கிறேன். இப்போ ஒரு சில மோட்டிவேஷன் சம்மந்தமான பதிவுகளை நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு மனுஷனை பாருங்கள், எவ்வளோ அடிக்க முடியுமோ அவ்வளோ அடிக்கிறாங்க. ஒரு பக்கம் அரசியல்வாதி, ஒரு பக்கம் கார்ப்பரேட்டு, இதில் மக்களை மட்டுமே நம்பி இருக்கார். அந்த மனுஷன் யோசிச்சு பாருங்கள் மக்களே, ஏமாத்துற ஓடுற நிறுவனமாக இருந்தால் எதற்கு இவ்வளோ போராட்டம் கஷ்டம் எல்லாம் பண்ணணும்? எதுக்கு முதல்ல சரண்டர் ஆகணும்? ஒரு பாட்டு ஜம்முன்னு இருந்துடலாமே. நீங்களும் நானும் சரண்டர் ஆவோமா சொல்லுங்கள்? நம்ம கம்பெனியில் ஒரு பிரச்சனை அப்படின்னா வேறு ஒரு ஆளை கை காட்டிட்டு அவன் தான் தப்பானான்னு டக்குன்னு காலில் விழுந்துட்டு அவன் போய் அரெஸ்ட் ஆகிடுவான், நம்ம எஸ்கேப் ஆகிடுவோம். இப்படி தான் எல்லா கம்பெனியும் பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லா கம்பெனியும் ஓடம் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் நம்ம நிறுவனம் வந்து அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க வந்து நின்று எல்லா விதத்துலையும் சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்புடையான போராட்டத்தில் எம் போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து ஏமாற்றுவார் அப்படின்னு சொல்லி உங்களை நம்ப வைக்கிறாங்கன்னா நீங்கள் இப்போ எந்த அளவுக்கு முட்டாளாக இருப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்கள், சரிங்களா? அப்புறம் வந்து நம்ம எம்டிக்காக வேண்டி நம்ம இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு நம்மளோட குரூப்பில் வந்து ஒரு சில பதிவு செஞ்சுருக்காங்க. அதை நீங்கள் படித்து பார்த்தா தெரியும். அப்புறம் வந்து ஒரு நல்ல ஒரு பதிவும், அதாவது அப்துல் கலாம் ஐயா வந்து அணுகுண்டு சோதனை செஞ்ச காரணத்தினால அவருடைய பாதுகாக்கணும் என்பதற்காக தான் ஜனாதிபதி பதவி கொடுத்தாங்க. அதே போன்று அவர் அறிவாளியாகவும் நாணயமானவராக இருந்தார். அதே போல் நம்ம நிறுவனம் நம்முடைய எம்டியை பாதுகாக்கணும் இப்போ உள்ள காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தா அரசியல் தலையீடுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. அரசியல் அந்த கார்ப்பரேட் இந்த இரண்டுக்குமே நம்ம சரிக்கு சமமாக நம்ம நம்முடைய பலத்தை அதிகப்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் இப்போ இந்த இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் கண்டிப்பாக நமக்கு அரசியல் ரீதியாக நம்முடைய எம்டி வருங்காலத்தில் இருந்தார், இதெல்லாம் தலையிட்டார், நம்ம நம்முடைய சப்போர்ட் பண்ணோன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக நம்முடைய நிறுவனம் வருங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வேற ஒரு நண்பர் சொல்லியிருக்காரு, நம்ம நிறுவனம் வளர்ச்சிக்காக குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறுரூவாய்க்காவது மாதம் நம்மளால் முடிஞ்ச நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி பயன்படுத்தினாலே நிறுவனம் நல்ல முறையில் க்ரோத் ஆகிடும் அப்படின்ட்டு. சரிங்களா? அப்புறம் வந்து சில பேர் வந்து இந்த நெகட்டிவாக வரக்கூடிய வீடியோவை அப்படியே அப்படியே வந்து ஃபார்வர்ட் பண்ணுறீங்க. சரிங்களா? அதை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுறதை தவிர்க்கணும். ஏன்னா அவங்களுடைய நோக்கம் என்னென்னு பார்த்தா கடைசியாக அவங்க நெகட்டிவாக போட்ட வீடியோவில் எல்லா வீடியோவையும் பாருங்கள், ஒரு விஷயத்தை தான் திருப்பி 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 சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வியூஸுக்கு நீங்களே காரணமாயிடாதீங்க. அந்த வீடியோவெல்லாம் பார்த்து உங்களுடைய நேரத்தை வீணடித்து அவங்களுக்கு சம்பாதிப்பதற்கு நீங்கள் மன உளைச்சலாகி காரணமாயிடாதீங்க. அதை தான் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அப்புறம் ஒரு சின்ன கதையை பதிவு செய்ய விரும்புகிறேன். அதாவது ஒரு குழந்தை வந்து செருப்பை கடலில் தொலைஞ்சு போயிடுச்சு. கடலில் ஒரு குழந்தையோட செருப்பு தொலைஞ்சு போயிடுச்சு. ஆனால் அந்த குழந்தை அந்த கடற்கரையில் இப்படியே ஒரு வா வாசனத்தை ஒரு வசனத்தை எழுது, இந்த கடல் ஒரு திருடன். அப்புறம் அந்த குழந்தைக்கு கொஞ்சம் தூரத்தில் இருக்க ஒரு தொலைவில் ஒரு மூன் மீன் பிடிக்கிறவர் வந்து நிறைய மீனை பிடிச்சிட்டு அவர் இந்த கடல் தாராளமானது அப்படின்னு எழுதுறார். அதே நாள் சாயங்காலம் ஒரு இளைஞன் அந்த கடலில் மூழ்கி செத்து போயிட்டான், உயிரிழந்துட்டான். அப்போ அந்த இளைஞனுடைய தாய் வந்து எழுதுறாங்க, இந்த கடல் வந்து ஒரு கொலையாளி. அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் வந்து ஒரு முதியவர் இந்த கடல்லேருந்து ஒரு முத்தை எடுத்து பெற்றுக்கிட்டார். அவர் சொல்கிறார், இந்த கடல் வந்து தாராளமானது அப்படின்னு எழுதுறார். அப்போது பெருசாக வந்து ஒரு அலை வந்து கடற்கரையில் எழுதி வச்சுருந்த அத்தனையுமே அழிச்சிடுச்சு. இதில் நீங்கள் படிப்பினை பெற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, மக்கள் சொல்வதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேணாம். ஆளுக்காள் ஆளுக்காள் அவங்க மன மனசில் சொன்ன படுறதை பற்றி சொல்லுவாங்க. ஒவ்வொருவரும் அவர் மனதில் தோன்றது தான் சொல்லுவாங்க. இன்றைக்கு உன்னை நல்லவனாக பேசுவாங்க, நாளைக்கு உன்னை மோசமாக பேசுவாங்க. அதே போல் இன்றைக்கி உன்னை கேவலமாக பார்த்தா நாளைக்கு உன்னை தலைக்கு மேலே தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அதனால் மக்களுடைய பேச்சுக்களுக்கு நாம் எந்த ஒரு சூழ்நிலையுமே அடிமையாகிடக்கூடாது. நம்மளுக்கு இறைவன் சொல் செயல் புத்தியை கொடுத்துருக்கான். அதன் மூலயமா நம்ம சிந்தித்து செயல்படணும். நம்ம கம்பெனி எந்த அளவுக்கு க்ரௌத் அப்படிங்கிறத பற்றி கேடிவி பிள்ளை சார் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்காருன்னு சொன்னால் அதை போய் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க, எப்படி வந்து ஆட்ஸ் மூலமாக இவ்வளோ பெரிய கட்டமைப்பு அமைச்சு வருமானம் கொடுக்கும் அப்படின்ட்டு. எனவே நீங்கள் இந்த அந்த வீடியோடைய முகப்பு இப்படி தான் இருக்கும். எனவே நீங்கள் வரக்கூடிய காலங்களில் நம்ம நிறுவனத்துடைய வளர்ச்சியை அனுபவிக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு சோதனையிலிருந்து நம்ம கொஞ்சம் பொறுமை செஞ்சால் தான் மீண்டு வர முடியும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
அப்புறம் ரீசெண்டாக நம்ம கம்பெனியோடைய இப்போ இருக்கக்கூடிய அந்த ஜிஎஸ்டி நம்பர் இதுதான். அதை பார்த்து தெரிஞ்சுங்க. My V three ads மார்க்கெட்டிங்னு இது இப்போ கரண்ட்டில் ஆக்டிவில் தான் இருக்குது. ஸோ தெரியாத நபர்களுக்கு தெரியப்படுத்துறீங்க, யாராவது இந்த விஷயத்தை முற்படுத்தி உங்கள்கிட்ட சொன்னாங்க அப்படின்னா. அப்புறம் சில பேர் வந்து குழப்பம் தருவதற்காகவும் இருக்காங்க ஒரு சில குழுவில். அவர்களுடைய கேள்வியும் அவருடைய அனுப்பப்படக்கூடிய விஷயமும் நிறுவனத்தை சார்ந்த விஷயமா இருக்காது, நிறுவனத்தை வந்து குழப்பும்படியாக தான் இருக்கும். அதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ளணும்.
கழுகுகளை வம்புக்கு இழுக்கும் ஒரே பறவை காகம்தான். ஆனால் கழுகு காகங்களை எதிர்த்து ஒருபோதும் சண்டை போடுவதில்லை. மாறாக கழுகு உயருயர மேலே பறந்து செல்லும். அப்போது காகம் உயரச் செல்லும் போது மூச்சுவிட சிரமம் ஏற்பட்டு தானாக கீழே வந்துவிடும். அதுபோல நம் நிலை கண்டு கேலி கிண்டல் செய்யும் யாரையும் நாம் கண்டுகொள்ளாமல் நம் இலக்கில் குறிக்கோளாக இருந்து வாழ்வில் உயரச் சென்றால் நம்மை கேலி செய்த சில்லறைகள் எல்லாம் தானாகச் சிதறிவிடும்.
பதிவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு உண்மையான சிறந்த தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுகிறது உங்களின் நான் எம்ஹெச்ஐ. மேலும் உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கலாம். நன்றிகள்.